வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. இணைப்பில் உள்ள சிந்தனையாளர்கள் ஒவ்வொருவருக்கும் இனிய காலை மற்றும் இரவு வணக்கம். வாழ்க வளமுடன் என்ற நல்வாழ்த்துக்கள். இல்லறமே நல்லறம் என்பது அவ்வை பாட்டியின் வாக்கு. ஆசான் அருட்தந்தையும் சொல்கிறார்கள், மனிதர்கள் வாழ்வு எப்படி இருக்க வேண்டும்? இல்லம் கொண்டு பொருட்கள் ஈட்டி காத்து துணையாம் நல்லாலோடு இன்புற்று நாட்டுக்கு ஈகை புரிந்து பல்லுயிரும் இன்புறவாம் பரந்த நினைவில் வாழும் நல்ல வாழ்வு இல்லறமாம் நானிலமும் ஏற்கும் நெறி. ஏனெனில் இல்லற தர்மத்தை முறையாக அனுசரிப்பதற்கு ஒரு இடம் வேண்டும். அப்ப இல்லற வாழ்வு என்பதே பொருட்கள் ஈட்டுவதுதான். ஏன்னா பொருட்கள் ஈட்டினால்தான் நாமும் மகிழ்ச்சியாக வாழ முடியும். குடும்பத்தில் நம்மை சார்ந்திருக்கக்கூடிய பெற்றோர், குழந்தைகள், இவர்களது தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு செல்வம் வேண்டும். அப்ப இல்லற தர்மத்தின் அடிப்படை என்பது பொருள் ஈட்டுவது. அந்த பொருளை அறநெறியில் ஈட்ட வேண்டும். அப்படி ஈட்டிய பொருளை நாம் சேமித்தும் வைக்கணும், பிறர்க்கு கொடுக்கவும் செய்யணும். அதனால அருட்தந்தை சொல்றாங்க, எது இல்லற தர்மம் என்றால் ஒரு இல்லத்தை ஏற்படுத்தி கொண்டு நீ பொருட்களை ஈட்டி அதை சேமித்து இன்புற்று, ரொம்ப முக்கியம், மகிழ்ச்சியா வாழணும். இல்லறமோ துறவரமோ மனித வாழ்வின் நோக்கம் மகிழ்ச்சியாக வாழ்வது. துறவிகள் விட்டுட்டு போயே மகிழ்ச்சியா இருக்க முடியும்னா இவ்வளவு இன்பங்களை அனுபவித்துக் கொண்டு ஏன் நம்மால் இன்று இல்லறத்தில் மகிழ்ச்சியாக இருக்க முடியவில்லை? மனம் பக்குவப்படாததுதான் காரணம். அதனாலதான் அருட்தந்தை மனவளக்கலை கொடுத்தார். நீ இன்பமாக வாழ்வதற்கு உன் வாழ்க்கை துணையும் இருக்கிறது உனக்கு. அந்த துணையோடு இன்பமாக மகிழ்ச்சியாக வாழ்ந்து, ஏன் இல்லறத்தில் நீ பொருட்கள் ஈட்டுகிறாய் என்றால் பிறர்க்கு கொடுத்து மகிழணும். அதுவும் இல்லறத்தின் ஒரு பகுதி பாருங்க. நாம சம்பாரிச்சு நாமளே சாப்பிடுறது இல்ல, கட்டாயம் கொடுக்கணும்.
அதுவும் எப்படி கொடுக்கணுமா? அருட்தந்தை சொல்றாரு பாருங்க, பல்லுயிரும் இன்புறவாம் பரந்த நினைவில் வாழும் நல்ல வாழ்வுதான் இல்லறம். அனைத்து ஜீவராசிகளும் வாழ்வதற்கு நம்மால என்ன உதவி செய்ய முடியும்? திருமூலர் சொல்வாருல்ல, ஒரு பசுவுக்கு பச்சிலை கொடுக்கிறது, இந்த காக்கை குருவிக்கு பாரதி போட்ட மாதிரி கொஞ்சம் அரிசியை போடுறது, மனிதர்களுக்கு உதவி செய்வது. இப்படி ஒரு பரந்த நினைவு இருந்தால் இல்லறத்திலும் நீங்கள் மகிழ்ச்சியா இருக்கலாம். ஏன் இன்னைக்கு துன்பப்படுகிறோம் இத்தனை வாழ்க்கை வசதிகளை வைத்துக் கொண்டும் என்று பார்த்தால் பற்றி நிற்கிறோம். கடும் பற்று. அதுவும் இந்த கடும் பற்று மகரிஷி சொல்லுவாங்க, பிறவியின் நோக்கத்தையே பாழாக்கி விடும். ஏன்னா இந்த பக்கம் அந்த பக்கம் நகர முடியல நமக்கு இந்த பற்றின் காரணமாக. எவ்வளவு பெரிய பாரம் தெரியுங்களா அது மனசுல. இந்த பாரத்தை வச்சுட்டு உங்க மனசு எப்படி நிம்மதியா இருக்க முடியும்? எப்படி மகிழ்ச்சியா இருக்க முடியும்? நீங்க இருக்கிறது வேணா ஒரு இடத்துல, ஒரே ஒரு வீட்டுல ஒரு இடத்துல இருக்கலாம். உங்க வீட்டுல 4 பெட் ரூம் இருந்தாலும் நீங்க இப்போ இதை ஒரு அறை கதவை சாத்திக்கிட்டு இந்த ஆன்லைன் செஷன்ல இருக்கீங்கன்னா அந்த அறையில மட்டும்தான் இருக்க முடியும். நீங்க சமையல் ரூம்ல இருக்க முடியாது, நீங்க பெட்ரூம்ல இருக்க முடியாது, இல்ல ரிசப்ஷன்ல இருக்க முடியாது. ஆனா மனசுல சுமந்துகிட்டு இருக்கோம் இல்லையா? இந்த வீடு மொத்தத்தையும் நான் சுத்தமா வச்சிருக்கணும். வீடு பெருசா ஆக ஆக வேலை ஜாஸ்தி. ஒரு வீடே பெரிய வீடு என்பது சிரமம் என்றால் நமக்கு பல இடங்கள்ல பல சொத்து, அத்தனையிலும் நம்ம இருக்க முடியாது. ஆனால் அத்தனையும் நம்ம மனசுல உட்கார்ந்து இருக்கு. அந்த ஹில் ஸ்டேஷன்ல ஒரு கெஸ்ட் ஹவுஸ் இருக்கு, இந்த ஹில் ஸ்டேஷன்ல நம்ம ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டியிருக்கோம், அல்ல இங்க 100 ஏக்கர் பூமி வச்சிருக்கோம். இத்தனையும் சுமந்து கொண்டிருந்தால் இந்த மனம் எப்படி மகிழ்ச்சியா இருக்கும்? அதனாலதான் அருட்தந்தை சொல்றாங்க, தேவைக்கு மேல இருக்கிறதை கொடுக்கிற ஒரு பரந்த நினைவு யாருக்கு இருக்கிறதோ அவர்கள் இல்லறத்தில் இருந்தாலும் மகிழ்ச்சியோட தான் இருப்பாங்க. இன்றைக்கு இல்லறத்தில் இத்தனை வாழ்க்கை வசதிகளுக்கு நடுவே நமக்கு ஏன் மகிழ்ச்சியாக இருக்க முடியலன்னா மனசு எல்லாத்தையும் சுமந்துகிட்டு திணறுது. இந்த பாரத்தை தாங்க முடியாமல் சோர்ந்து போயிருக்கிறது. எனவே மனவளக்கலை பயின்று இல்லற தர்மத்தை நல்ல